anna ஒரு மாடர்ன் தமிழ்நாட்டை உருவாக்கிய தலைவர். புதுசா 21ஆம் நூற்றாண்டுல கட்சி தொடங்கிய தவெகவின் கொள்கை தலைவராகவும் anna இருக்கிறார். திமுக anna திமுகவின் தலைவர்களாகவும் anna தான் இருக்கிறார். anna கனவு கண்டது வந்து மாடர்ன் தமிழ்நாடுன்றது ஒரு 60 காலகட்டங்களில், அது எல்லாம் அப்புறம் 80களில் தொழில் புரட்சி, அதுக்கப்புறம் 90களில் குளோபலைசேஷன், இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு இன்னைக்கு வேறையா மாறி நிற்கிது. இப்போ anna பேசிய இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் இன்னைக்கு இருக்குதா? விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை anna பேசினார், அந்த அரசியல் இன்னைக்கு பேசப்படுதா? இன்னைக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப முஸ்லீம்களுக்கான பிரதிநிதித்துவம் மாநிலங்களவையிலையும் இருக்கா, மத்தியிலையும் இருக்கா, பாராளுமன்ற அவையில இருக்கா, இல்ல நிறுவனங்கள்ல இருக்குதா? 67 திரும்பி வரும் அப்படின்னு விஜய் சொல்றார். விஜய் வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை விஜய் பேசினார், 67 திரும்பி வரலாம். இன்னைக்கு விஜய் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, விஜய்க்கு வந்து பேச தெரியல, இதெல்லாம் mgr-க்கும் வச்சாங்க.
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக SDPI கட்சியினுடைய மாநில இணையதள பிரிவு துணை ஒருங்கிணைப்பாளர் திருமிகு aswad ஷரியத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
மகிழ்ச்சி.
பேரறிஞர் anna அவர்களுடைய பிறந்தநாள் இன்று நாடு முழுக்க அனுசரிக்கப்படுகிறது. பேரறிஞர் anna அவர்களை பற்றி உங்களுடைய சில வார்த்தைகள்.
anna ஒரு மாடர்ன் தமிழ்நாட்டை உருவாக்கிய தலைவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு திமுக, anna திமுக, புதுசாக கட்சி தொடங்கிய தவெக, மூன்று கட்சியின் தலைவர்களாகவும் anna தான் இருக்கிறார். இப்போ புதுசாக 21ஆம் நூற்றாண்டில் கட்சி தொடங்கிய தவெகவின் கொள்கை தலைவராகவும் anna இருக்கிறார். திமுக anna திமுகவின் தலைவர்களாகவும் anna தான் இருக்கிறார்.
SDPI கட்சியினுடைய
SDPI கட்சிக்கான செக்யூலர் பாலிடிக்ஸ் தான். SDPI கட்சி செக்யூலராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில, SDPI கட்சி தேசிய கட்சி, இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் இருக்குது. அந்த வகையில் செக்யூலர் ஃபோர்ஸஸ் எல்லா தரப்புகளையும் SDPI கட்சி உள்வாங்கும், அவர்களோட அரசியல் செய்யும், அதெல்லாம் செய்யும். ஆனால் இப்போ நம்ம வந்து தவெக மாதிரி அண்ணாவையும் காமராஜரையும் எல்லாரையும் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அப்போ நம்ம வந்து anna ஒரு மாடர்ன் தமிழ்நாட்டை உருவாக்கிய ஒரு நபராக, anna ஒரு மாடர்ன் தமிழ்நாட்டிற்கான ஒரு அன்னைக்கு அண்ணாவின் காலகட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியா இந்தியாவாகவே இல்லாத காலகட்டம், இந்தியா இந்தியாவானதற்கு பின்பு பல்வேறு மாநிலங்கள் உருவாக்கப்பட்டதுக்கு பின்பு தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் வைத்ததுக்கு பின்பு anna தான் வைக்கிறார். அப்போ அந்த காலகட்டத்தில் தோன்றிய தலைவர் வந்து anna. அதாவது இந்தியா இந்தியாவாக இல்லாத காலகட்டத்திலையும் சரி, இந்தியாவாக ஆன காலகட்டத்திலையும் சரி. அப்போ வெவ்வேறு மாநிலங்களில் முதல்வர் ஆனவர்களிலிருந்து anna எப்படி வேறுபட்டவராகிறார்? அப்போ அந்த ஸ்டேட்ஸோட ரைட்ஸ், மாநில உரிமைகளை anna மற்ற முதல்வரை காட்டிலும், இந்தியாவில் முதல்ல தோன்றி இங்கே ராஜாஜி இருந்தார், பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு முதல்வர்கள் இருந்தார். அதிலிருந்து anna எந்த இடத்துல 67 68 அந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு என்னவாக மாறுறாங்க. அப்போ அந்த அண்ணா வந்து பீரியட் வந்து ஒரு 2 வருஷம் தான் இருந்தார், சிஎம்மாக இருந்தார். அதற்குள்ளால வந்து கேன்சர் புற்றுநோயால் இருக்கிறார். இது வரைக்குமே கூட அண்ணாவின் இறப்புக்கு வந்தவர்கள் கோடிக்கணக்கான பேர்ன்றது வந்து வரலாறு சொல்லக்கூடிய சான்று. அப்போ அண்ணாவின் காலகட்டத்தில் இந்தியா இந்தியாவாக இல்லை. அதாவது வந்ததுக்கு பிறகு அண்ணா அரசியல் செய்த காலகட்டத்தில். இப்போ நான் நாளை மறுநாள் வந்து பெரியாரின் பிறந்த நாள் செப்டம்பர் 17. அப்போ பெரியாரும் சரி அண்ணாவும் சரி தமிழ்நாட்டில் திராவிட அரசியலில் எந்த விதமான தாக்கங்களை உருவாக்குனாங்க? அப்போ வெவ்வேறு மாநிலங்களில் என்ன மாதிரியான அரசியல் உருவாச்சு? இப்போ காங்கிரஸ் கட்சி பல்வேறு மாநிலங்களில் அன்னைக்கு இருந்தாங்க. அண்ணா வந்ததுக்கு பிறகு திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்பு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியே இல்லை, ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டுச்சு, மாநில உரிமைகள் பேசப்பட்டுச்சு. பல மாநிலங்களில் பேசுறதுக்கு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு இருந்துச்சு ஸ்டேட்டோட ரைட்ஸை பேசுறதுல. அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அப்போ இந்த முழக்கங்கள்லாம் ஏன் உருவாகுது? அப்போ ஒரு பக்கம் வந்து இந்த முழக்கங்கள் இஸ்லாமிய விழுமியங்கள்லேருந்து ஒன்றே ஏக இறைவன்ற அந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் அண்ணா எடுத்துக்கிறார், அந்த வேல்யூஸை வந்து எடுத்துக்கிறார்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற இடங்கள்லாம். அப்போ அந்த இப்போ we are all brothers and சிஸ்டர்ஸ்ன்னு pledge எடுத்துக்கிறோம்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு செக்யூலர் ஸ்டேட் உருவாகிறதுக்கு முன்னாடியும் சரி, அப்போ ஸ்டேட்டோட ரைட்ஸு, அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸு, ட்ரைப்ஸு, இவங்களோட ரைட்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான கிளைம் பண்ணுறாங்க, இதுக்கான ரைட்ஸை என்னவா உருவாக்கணும், தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்த அண்ணா தான் அதுக்கப்புறம் மாநிலத்தில் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு பேசுகிறாங்க. அப்போ பெரியார் ஒரு காலகட்டத்தில் திராவிடஸ்தான்னு பேசினார், அதுக்கப்புறம் தமிழ்நாடுன்னு பேசினார். அதுக்கப்புறம் வந்து பெரியாருக்கும் அண்ணாவுக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன, பெரியார் கொள்கை ரீதியாக இயக்க ரீதியாக ஒரு அரசியலை ஒரு பக்கம் செஞ்சுட்டு போகும்போது அண்ணா இங்கே உள்ள தேர்தல் அரசியல் பாதையில் வந்து என்னென்ன மாதிரியான சமரசங்களையும் அதே நேரத்தில் என்னென்ன செய்ய முடியும் தமிழ்நாட்டிற்கு. அண்ணா வந்ததுக்கு பிறகு தான் வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் வந்து இங்கே சட்டமாகுது.
ஓகே,
அப்போ சாதி மாதிரி திருமணம் செய்துக்கலாம். அப்போ ஸ்பெஷல் ரெஜிஸ்ட்ரேஷன், அப்போ இந்தியா போன்ற ஒரு நாடுகளில் வந்து வேற இனக்குழு சமூகங்கள் சேர்ந்த நாடுகளில் இனக்குழு வன்முறைகள் நடந்த நாட்டில் இப்பயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சாதி ரீதியான வன்முறை நடந்துகிட்டு இருக்குது, சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை, இது எல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 2025லேயும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 67 அந்த சட்டங்கள்லாம் உருவாகுது. அப்போ தமிழ்நாட்டை அன்னைக்கு ஈரோப்போட இன்னைக்கு கம்பேர் பண்ணுறதுக்கும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய செக்யூலர் எஜுகேஷன் வந்து இந்தியாவில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தோட ஒப்பிடுறதுக்குமான இடம் இங்கே இருக்குன்னா அது எல்லாத்துக்குமான விதை போட்டவர் அண்ணா தான். இப்போ அண்ணா அதே நேரத்தில் எஸ்டிபிஐ கட்சி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய செக்யூலர் ஃபோர்ஸஸை உள்வாங்குது. எஸ்டிபிஐ கட்சி தொடங்கப்பட்டது 2010. அப்போ நம்ம அது 21ஆம் நூற்றாண்டு. அண்ணாவின் காலகட்டம் வந்து 20ஆம் நூற்றாண்டோட மத்தியம காலகட்டம், அதாவது மிடில் பீரியடு. அப்போ தான் அந்த நாடு உருவாகாத அந்த பீரியடு 1950 62க்கு அப்புறம் அந்த அண்ணாவின் இந்த இதெல்லாம் நடக்குது இல்லை, ஆட்சியெல்லாம் நடக்குது.
1950s அந்த மாதிரி.
அப்போ அந்த காலகட்டத்தில் காமராஜர் எதிர்த்து அண்ணா வேலை பார்த்துருக்கிறார்.
ஆமாம்,
இப்போ இன்னைக்கு வந்து விஜய் போன்ற தரப்புகள் வந்து காமராஜரையும் வச்சுக்குவோம், அண்ணாவையும் வச்சுக்குவோம், எம்ஜிஆரையும் வச்சுக்குவோம், எல்லாரையுமே உள்ள எல்லார்ட்டையும் நல்ல கருத்துக்கள் இருக்குது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வர்றாங்கல்ல. அப்போ இது வந்து கொள்கை அரசியலான ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் அண்ணாவின் காலகட்டத்தில் வந்து என்னவாக இந்தியா இருந்துச்சு, தமிழ்நாடு இருந்துச்சு, மதராஸ் மாகாணமோ இல்லை திருவிதாங்கூர் சமஸ்தானங்களோ இல்லை அன்னைக்கு இருந்த முஸ்லீம் லீக். அன்னைக்கு அண்ணா வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொன்னதுக்கு பிறகுதான் முஸ்லீம் லீக்கே வந்து அண்ணாவிட்ட திமுக போய் கூட்டணி வைக்கிறாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி பார்ட்டிஷன் கில்ட்டை, இந்த நாட்டை பிரிவினைக்கு உள்ளாக்குன அந்த கில்ட்டு அப்படின்ற அந்த கில்ட்டை வந்து யார் தள்ளி விட்டாங்கன்னா காங்கிரஸ் தள்ளி விட்டுருக்கு முஸ்லீம்கள் மீது. அந்த விளைவாக திமுக ஒரு பிரிவினைவாத சக்தி, அந்த பிரிவினைவாத சக்தியோடு சேர்ந்து கொண்டு முஸ்லீம்கள் இணைஞ்சு போறாங்கன்றத வாதத்தை அன்னைக்கு உருவாக்குனது காங்கிரஸ். இன்னைக்குள்ள காங்கிரஸ் கிடையாது, அன்னைக்குள்ள காங்கிரஸ் அதை உருவாக்குச்சு. அந்த வேலைகள்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சின்னு சொன்னதுக்கு பிறகுதான் முஸ்லீம் லீக்கெல்லாம் அண்ணாவோடு உள்ள போறாங்க, கூட்டணி வைக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. அப்போ அண்ணாவை நாம் புரிந்து கொள்வதற்கு அந்த காலகட்டத்திற்கு போக வேண்டியது இருக்கு. அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் லீக்குக்கும் அண்ணாவுக்குமான உறவு, திமுகவுக்கும் முஸ்லீம்களுக்குமான உறவு, திமுகவுக்கும் தலித்துகளுக்குமான உறவு, அன்னைக்கு வந்து தொழில் புரட்சி நடக்காத ஒரு காலகட்டம், இந்த மாதிரி குளோபலைசேஷன் இல்லாத காலகட்டம், 90களில் தான் ராஜீவ்காந்தி பீரியடில் தான் குளோபலைசேஷன் சைன் பண்ணப்படுது. அண்ணா கனவு கண்டது வந்து மாடர்ன் தமிழ்நாடுன்றது ஒரு 60 காலகட்டங்களில் அது எல்லாம், அப்புறம் 80களில் தொழில் புரட்சி, அதுக்கப்புறம் 90களில் குளோபலைசேஷன், இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு இன்னைக்கு வேறையாக மாறி நிற்கிது. அப்போ இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் நாம் என்னவாக அண்ணாவை புரிந்து கொள்ள போகிறோம், இல்லை மீள் உருவாக்கம் செய்ய போகிறோம்? அண்ணா பேசிய இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் இன்னைக்கு இருக்குதா? அண்ணா ப்ரொஃபஷனல் ரெப்ரசன்டேஷன் வந்து ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் பேசினார், விகிதாச்சார பிரதிநிதித்துவம், எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம்னு. இன்னைக்கு ஒரு வாக்கு ஒரு மதிப்புன்றதுல வந்து அண்ணா வந்து அந்த வேல்யூஸை வந்து எடுக்காம எண்ணிக்கைக்கு ஏற்ப, அதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ், விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை அண்ணா பேசினார். அந்த அரசியல் இன்னைக்கு பேசப்படுதா? இன்னைக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப முஸ்லீம்களுக்கான பிரதிநிதித்துவம் மாநிலங்களவையிலையும் இருக்கா, மத்தியிலையும் இருக்கா, பாராளுமன்ற அவையில இருக்கா, இல்லை நிறுவனங்கள்ல இருக்குதா? முஸ்லீம்களுக்கோ தலித்துகளுக்கோ இதர பிற்படுத்தப்பட்ட நபர்களுக்கோ இன்னைக்கு இருக்குதா? அண்ணா பேசிய அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவ அரசியலை நாம் இன்னைக்கு முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு 67 திரும்பி வரும் அப்படின்னு விஜய் சொல்றார். விஜய் வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை விஜய் பேசினார், 67 திரும்பி வரலாம். ஆனால் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை இன்னைக்கு விஜயோ இல்லை திமுகவோ இல்லை மற்ற தரப்புகள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறாங்களா? அது ஒரு கேள்வி இல்லை. ஒரு வாக்கு ஒரு உரி மதிப்பு அப்படின்றது வந்து எந்த வகையில் இன்னைக்கு வந்து பீகார் தேர்தலில் எடுக்கலாம், வாக்காளர்களை குறிப்பாக முஸ்லீம்களையும் தலித்துகளையும் சிறுபான்மையினரும் வெளித்தள்ளி இருக்கிறாங்க பீகார் தேர்தலில்.
பீகார் அந்த சட்டமன்ற இதில் பார்க்குறோம்.
ஆமா,
மற்ற மாநிலங்களில் வந்து குறிப்பாக முஸ்லீம்களோட வாக்கு வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு இருக்காங்க இல்லாம.
இன்னொரு பக்கம் பாசிச காலகட்டத்தில் இருக்கிறோம். இன்னொரு பக்கம் ஜெனோசைட் காலம் வந்து வெளிப்படையாக ஹேட் ஸ்பீச் வந்து பேசப்படுது, வெறுப்பு பேச்சுகள் பேசப்படுது, வெளிப்படையாக மாப் லிஞ்சிங் நடக்குது. இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் அண்ணா மிக முக்கியமான தேவைதான். ஆனால் அதை என்னவாக இல்லை அண்ணாவை வெறும் பிம்பமாக மட்டுமே பார்க்க போகிறோமா, இல்லை நம்ம வந்து அண்ணா லைப்ரரி இருக்குது, அண்ணா அறிவாலயம் இருக்குது, இந்த வகையில் வந்து அண்ணாவை புரிஞ்சுக்க போகிறோமா, வெறும் அடையாளங்களாக மட்டும் புரிஞ்சுக்க போகிறோமா, இல்லை பெரியார் பேசிய கொள்கை ரீதியான அரசியலை தேர்தல் அரசியலில் அண்ணா என்னவாக ரெப்ரசன்ட் பண்ணார்? ஏன்னா இன்னைக்கு 25ல் ஒருத்தர் கட்சி தொடங்குறவருக்கும் அண்ணா தேவைப்படுறாரு, அன்னைக்கு அண்ணா திமுகவுக்கும் அண்ணா தேவைப்படுறாரு. ஆனால் அண்ணா திமுகவுக்கும் விஜய்க்குமான இடங்கள்லாம் ஒரு பாப்புலிஸ்டான ஒரு சென்ஸ். இன்னைக்கு விஜய் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, விஜய்க்கு வந்து பேச தெரியல, இதெல்லாம் mgr-க்கும் வச்சாங்க.
ஓகே,
அப்போ தமிழ்நாடு அரசியலில் mgr வந்து அண்ணாவின் பணத்தோட்டமாக இருக்கலாம், கம்பரசமாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் கொண்டு வந்தவர் தான் mgr. அப்போ இது எல்லாத்தையும் படிக்காமலாம் இல்லை. அப்போ இந்த இடங்கள்ல அண்ணாவோட பாலிடிக்ஸ் வந்து பாப்புலஸ்ட் பாலிடிக்ஸில் நின்று இருக்கா, இல்லை கொள்கை ரீதியான அரசியலில் நின்று இருக்கான்றது தான் நம்ம முன்னாடி 2025 இருக்கக்கூடிய கேள்வி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.